cinema வேறு பர்சனல் வேறு என்பது தென்னிந்தியாவிலும் இல்லை, வட சென்னையிலும் இல்லை. அடுத்தவர் குடும்பத்தில் மூக்கை நுழைத்து அகப்பட்ட வரைக்கும் சுவாசி அன்பு உள்ளங்கள் நிறைந்த திருநாட்டுக்கு தான் அவ்வப்போது kisukiசுக்களை தந்து வாழ விடுகிறார்கள் நடிகர்களும் நடிகைகளும். போன வாரம் ரம்பா, அதுக்கு முந்தைய வாரம் வரைக்கும் அமலாபால், இந்த வாரம் யாருப்பா என்று மூக்கு நுனியை சொருகிற நேரத்தில்தான் தானாய் வந்து சிக்கினார் கௌதமி. காதும் காதும் வைத்த மாதிரி பிரிந்து தொலைய வேண்டியது தானே. கௌதமி கமல் வீட்டில்தான் குடியிருக்கிறாரா அல்லது ஆழ்வார்பேட்டையை காலி பண்ணிவிட்டு அயனாவரத்துக்கு போய்விட்டாரா என்று எவன் கேட்கப் போகிறான்? ஆனால் ஊர் உலகத்தையே உறங்க விடாமல் பண்ணிவிட்டது கௌதமியின் விலகல் அறிக்கை. என்னதான் நடந்தது? அடுக்கடுக்காக ஆழ்துளை போட்டு அலசித்தால் ஒரு விஷயம் பளிச்சென்று தெரிய வருகிறது. சபாஷ் நாயுடு படப்பிடிப்புக்காக வெளிநாட்டுக்கு போயிருந்தார் அல்லவா கமல்? அப்படத்தின் காஸ்டியூம் டிசைனர் என்ற வகையிலும் இன்னும் சில வகையிலுமாக சேர்ந்து கௌதமியும் போயிருந்தார். அங்கே போன இடத்தில் இருவருக்கும் ஸ்ருதி ஹாசனுக்கும் ஒத்துப்போகவில்லை. அதனால் 4 நாட்கள் அப்பாவையும் மகளையும் நிம்மதியாக விட்டுவிட்டு சென்னைக்கு திரும்பியிருந்தார் அவர். இவர் இந்த பக்கம் வந்ததும் அந்த பக்கம் காத்திருந்த பூனை ஒன்று தயிர் பானை தட்டிவிட்டு விட்டதாம். அப்புறம் என்ன, பானையும் பூனையும் புரண்டு புரண்டு விளையாட சென்னைக்கு வந்த கௌதமிக்கு வந்து சேர்ந்ததாம் தகவல். பூனையும் காலி பானையும் காலி என்று விழுந்தடித்துக் கொண்டு ஓடியவர் பூனையை போட்டு பொளந்து கட்டிவிட்டார். அந்த நிமிஷத்தில் இருந்தே சொத்து பத்து சொந்த பந்த விவகாரங்களுக்கு மதில் சுவரும் கட்டிவிட்டாராம். இப்படத்தில் ரம்யா கிருஷ்ணன் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.